Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு கிரேவி ஒன்று தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். எது கூடயும் நம்ம இதை சாப்பிடலாம். சாதத்தோட, சப்பாத்தி, பூரி, ரொட்டி. அதே மாதிரி இது வந்து ஸ்பெஷலாக வந்து இடியாப்பத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்கான கிரேவியோட நல்லா டேஸ்ட்டாக ஃப்ளேவராக நம்ம பொட்டேட்டோ கிரேவி ஒன்று எப்படி அழகாக செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸுமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு வந்து நம்ம உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்துடலாம். இதெல்லாம் அது கூட தேவையானதுகள். இப்போ அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லா சட்டி காயிறது கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்குவோம். நல்ல வாசமாக ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி வெடித்து வரட்டும். அந்த ஸ்டேஜில் கருவேப்பட்டை ஒரு நாலஞ்சு துண்டு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து நல்ல வாசம் தர்றதே இந்த கருவேப்பட்டையாக தான் இருக்கணும். அதனால கொஞ்சம் கருவேப்பட்டை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்க வெள்ளைப்பூடை சேர்த்துடலாம். வெள்ளைப்பூடு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நல்லா கோல்டு கலர் ஆகி வரும்போது வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயமும் வதங்கட்டும். இப்போ வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். உங்களுக்கு காரமாக இருக்கணும்னா நீங்கள் ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. கருவேப்பில்லை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து வெட்டி வச்சுருக்க வெங் தக்காளியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெட்டி அவிச்சு வெட்டி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்துடலாம். லேசாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரொம்பவும் மிக்ஸ் பண்ண போகக்கூடாது, ஏன்னா உருளைக்கிழங்கு உடஞ்சிரும். இப்போ வந்து ரெண்டாவது தேங்காய் பால் நம்ம நல்லா ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மொதல் கெட்டி பால் இப்போயே ஊற்றக்கூடாது. ரெண்டாவது பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தனியாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சமும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு அவிச்சிட்டு தான் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொஞ்சம் இந்த மாதிரி கொதித்து வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம மொதல் தேங்காய் பாலை இப்போ சேர்த்துடலாம். கட்டிப்பாலை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மொதல் கட்டிப்பாலை சேர்த்ததும் நம்மளோட கறி வந்து நல்லா திக்காகி நல்ல ஒரு கலரோடு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நல்ல வாசமாகவும் இருக்குது. இப்போவே நம்ம இந்த கருவப்பட்டோட வாசம் வந்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இது இந்த மாதிரி ஒரு கொதி வந்தது நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ வந்து இது கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், இப்போ வந்து ஆறி நல்லா கிரேவியெல்லாம் திக்காகிருச்சு. இந்த ஸ்டேஜில் மேலாவில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அழகான உருளைக்கிழங்கு கிரேவி ஒன்று நீங்களும் வீட்டில் அழகாக ரெடி பண்ணலாம். அதே மாதிரி இது சாப்பிட்றதுக்கும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். இதில் ஃப்ளேவர் வாசம் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இடியாப்பத்துக்கு இது ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா இப்போ வந்து கிரேவி நல்லா திக்காகிருச்சு. சின்னவங்களும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.